வணிக வரித்துறை சார்பில் GST மற்றும் TDS பிடித்தம் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் அமைச்சர் மூர்த்தி பங்கேற்பு. மதுரை மாவட்டம் வணிக வரித்துறை சார்பில் GST மற்றும் TDS பிடித்தம் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கருத்தரங்கு கூடத்தில் நடைபெற்றது. வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பணி ஒப்பந்தங்கள் வழங்கும் அலுவலகங்களிலிருந்து அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அமைச்சர் மூர்த்தி, அனைத்து ஒப்பந்த பணிகளில் பிடித்தம் செய்யப்பட்ட 2% TDS தொகையினை நிலுவையின்றி உடனே GSTRT நமூனா மூலம் அரசு கணக்கில் செலுத்திட அறிவுறுத்தினார். மேலும் இதுவரை TDS பிடித்தம் செய்பவராக GSTIN பதிவு சான்றிதழ் பெறாத அனைத்து அரசு துறை மற்றும் அரசு நிறுவனங்கள் உடனடியாக பதிவு சான்றிதழ் பெறவும், பதிவு சான்று பெற்றும் மாதாந்திர நமுனாக்கள் தாக்கல் செய்யாதவர்கள் மாதந்தோறும் நமுனாக்கள் தாக்கல் செய்யவும் அறிவுறுத்தப்பட்டது. மேலும் நெடுஞ்சாலைத்துறை, உள்ளாட்சி அமைப்புகள், வீட்டு வசதி வாரியம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் கடந்த 4 ஆண்டுகளில் செயல்படுத்தப்பட்ட வளர்ச்சித் திட்டப் பணிகளின் தொகை குறித்தும் மற்றும் ஒப்பந்தக்காரர்கள் குறித்த விவரம் ஆகியவற்றை வணிகவரித்துறை அலுவலர்கள் ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் அமைச்சர் மூர்த்தி தெரிவித்தார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரவீன்குமார், மாநகராட்சி ஆணையாளர் சித்ரா விஜயன், இணை ஆணையர் கீதா பாரதி, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட அலுவலர் வானதி உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.